அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமும் இருக்குது, சோதனையும் இருக்குது, பயமும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது. நம்ம சோதனைகள் கண்டு பயப்படும் போது நமக்கு இருக்க ஒரே நம்பிக்கை துஆக்களாக தான் இருக்கும். அல்லாஹு தாலா கிட்ட நம்ம தேவைகளை துஆக்களாக கேட்டு எந்த ஒரு பிரச்சனையில இருந்தும் நம்ம வெளியே வந்துடலாங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். நம்ம தேவைகளுக்காக துஆ பண்ணுறது போக இம்மைக்கும் மறுமைக்கான துஆக்கள், பாவ மன்னிப்புக்கான துஆக்கள், இன்னும் பலவிதமான துஆக்களை திருக்குர்ஆனில் அல்லாஹு தாலா நம்மளுக்கு சொல்லித்தரான். அதுலேயும் குறிப்பாக ரப்பனான்னு ஆரம்பிக்கிற அந்த அற்புதமான துஆக்கள் திருக்குர்ஆனில் இருக்கிறது நம்மள பல பேத்துக்கு தெரியும். இந்த துஆக்கள் அனைத்துமே பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு நபிமார்களும் சஹாபாக்களும் அல்லாஹ் கிட்ட கேட்ட துஆக்கள். இதில் ஒரு விஷயம் நம்ம சிந்திக்கக்கூடிய ஒன்று, இந்த சூழ்நிலைகளை அவங்களுக்கு கொடுத்தது யாரு? அல்லாஹ் தான். பல்வேறு காலகட்டங்களில் அந்த கஷ்டத்துக்கும் அந்த சோதனைக்கும் ஏற்றாற் போல துஆக்களை அவங்க மனசில் தோன்ற வைத்தது யாருன்னா அதுவும் அல்லாஹ் தான். பல்வேறு காலகட்டங்களில் அவங்களோட சோதனைக்கு ஏற்றாற் போல துஆக்களை அவங்க மனசில் உதிக்க வைத்த அல்லாஹு தாலா நம்மளுக்கும் திருக்குர்ஆனில் கற்றுக் கொடுக்குறான். நம்மை படைத்து நமக்காக அனைத்தையும் படைத்த நம்ம ரப்பு நம்ம எப்படி துஆ கேட்கணுங்கிறதையும் நம்மளுக்கு சொல்லித்தரான். நம்ம கேட்குற துஆவுக்கு எல்லாத்தையும் மாற்றக்கூடிய மிகப்பெரிய வல்லமை இருக்குது. அதனால தான் அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் நமக்கு துஆக்கள் எப்படி செய்யணுங்கிறதையும் சொல்லி கொடுக்குறான். நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்காக பாவ மன்னிப்பு கேட்டு சஜ்தால ரொம்ப நாட்கள் இருப்பாங்களாமா. பாவ மன்னிப்புக்கான சிறந்த துஆவையும் அல்லாஹு தாலா அவங்களோட மனசில் உதிக்க செய்வானாமா. அதுக்கப்புறம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவிலிருந்து எந்திரிப்பாங்க. அல்லாஹு தாலா நாடிய மனிதர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். அல்லாஹு தாலா கிட்ட எப்படி துவா கேட்கணும், என்ன துவா கேட்கணுங்கிறதையும் அல்லாஹு தாலாவே நமக்கு சொல்லி கொடுக்குறான். இப்படி திருக்குர்ஆனில் அல்லாஹு தாலா நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய அரிய பொக்கிஷம்தான் 40 ரப்பனா துஆக்களும். அதனால தான் இந்த 40 ரப்பனா துஆக்களையும் யார் கேட்டாங்க, எந்த சூழ்நிலையில் அல்லாஹு தாலாவிடம் கேட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு சிறிய ஆவல் எனக்கு வந்தது. நம்ம மட்டும் தெரிஞ்சுக்காம பல பேரோட இந்த வீடியோவை பகிரணுங்கிற ஒரு ஆசையும் எனக்கு வந்தது. அதனோட விளைவாக தான் இந்த வீடியோ ஒரு சிறிய முயற்சி. இந்த வீடியோ தொடரில் திருக்குர்ஆனில் வந்திருக்க 40 ரப்பனா துஆக்களும் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு துஆவா அதோட அர்த்தம், எப்போ ஓதணும், ஏன் இந்த துஆ நம்ம வாழ்க்கைக்கு முக்கியம், இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலோட நம்ம எல்லாரும் சேர்ந்து புரிஞ்சுக்க போகிறோம். இது வெறும் துஆக்களின் தொடர் அல்ல, இது நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணம். அதனால் இந்த தொடரை மிஸ் பண்ணாமல் இருக்க இப்போவே Subscribe பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது பயனுள்ள வீடியோன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் முதல் ரப்பனா துஆவோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை அல்லாஹு தாலா நம்ம எல்லாரையும் நல்ல வழியில் நடத்துவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.